எனது அன்பு நேயர்களே வணக்கம். பாபு சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்பது துவங்கி பிப்ரவரி நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிறு வரை உள்ள ஒரு வாரத்தில் கிரகங்கள் தரக்கூடிய அனுகூலங்களை பற்றி விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த பதிவு. விருச்சிக ராசி அன்பர்களை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். உங்களுடைய ராசிநாதன் மிக விரைவிலேயே உச்சம் பெறக்கூடிய அமைப்பு. இதுவரை அஸ்தங்கத நிலையில இருந்தவர் இப்போது அற்புதமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை. இரண்டாம் இடத்திலே குருவினுடைய வீட்டிலே சுக்கிரன் புதனோடு இணைந்து ஆறில் இருக்கக்கூடிய குருவினுடைய பார்வை பலம் பெறக்கூடிய அமைப்பு. ஆகையினாலே கடன் உடன் பற்றி நீங்கள் ஏதேனும் ஒரு நிலம் வாங்கி வீடு வாங்க வேண்டும் என்ற முயற்சியில இறங்கினீர்கள் என்றால் அந்த முயற்சிக்கு சற்று கூடுதல் முயற்சி செய்யும் போது ஒரு பலனை தரக்கூடிய நிலையில இருக்கும். உங்களுடைய கையிருப்பு ஒரு நிலம் விற்பதன் மூலமாக அல்லது வாங்குவதன் மூலமாக கையிருப்பிலே மாற்றங்கள் நிகழக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. காதல் வாழ்க்கைக்காக ஒரு திருமணம் என்று அந்த திருமணத்திற்காக ஒரு காதல், வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள ஒரு காதல் என்றால் அது நிச்சயம் கைகூடக்கூடிய அமைப்பை இந்த கிரகநிலைகள் தருகிறது. உங்களுடைய தொழிலில நீங்கள் நினைத்தபடி முன்னேற்றம் வேண்டும் என்றால் தொடர்ந்து நேர்மையோடு இருக்க வேண்டும். சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு உங்களுடைய தொழிலை நடத்த வேண்டும். பேராசை என்று எந்த நிலை இருந்தாலும் அந்த நிலையிலே ஒரு சறுக்கல் வரக்கூடிய அமைப்பை இந்த வார கிரக நிலைகள் காட்டுகிறது. ஐந்தாம் இடத்திலே இருக்கக்கூடிய ராகு பகவான் திடீரென்று உங்களுடைய பாக்கிய நிலைகளிலே ஏதேனும் ஒரு ஏற்றம் வர வேண்டும் என்று நினைத்தால் அதை நிச்சயம் தரக்கூடிய அமைப்பு. அதற்காக முயற்சியை நீங்கள் செய்யும் போது அதிர்ஷ்டம் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. காதல் சார்ந்த விஷயத்திலே நீங்கள் சற்று கூடுதல் கவனமாக இருக்க வேண்டிய நிலை. ஆனால் நிச்சயமாக காதல் கைகூடக்கூடிய, அந்த காதலினால் ஏற்படக்கூடிய சுகங்களை அனுபவிக்கக்கூடிய வாரமாக இது இருக்கிறது. ஆகையினாலே காதலின் சுகம் என்பது திருமணத்திலே முடிப்பது என்பது சிறப்பாக இருக்கும். ஆனால் விருச்சிக ராசி என்பவர்களை செவ்வாய் உங்களுடைய நிலையில ஏதேனும் வேகப்பட்டு திருமணம் அல்லாத முறை தவறிய உறவுக்குள் சிக்கினால் சிக்கலை ஏற்படுத்திவிடக்கூடிய அமைப்பை தருகிறது. ஆகையினால காதல் என்ற விஷயத்தில உங்களுடைய உற்றார் உறவினர் பெரியவர்கள் என்ன சொல்கிறார்களோ அதிலே சற்று அனுசரித்து நடப்பது என்பதுதான் உங்களுக்கு சிறப்பையும் வெற்றியும் தரக்கூடியதாக இருக்கும். இந்த வாரத்தில் அடுத்தவர்கள் ஏதேனும் உங்களிடம் சொன்னால் அந்த உரையாடலை முழுவதுமாக பொறுமையாக கேளுங்கள். என்ன சொல்ல வருகிறார்கள் என்பதை கேட்டு அதன் பின்பு உங்களுடைய பதிலை சொல்வதுதான் சிறப்பாக இருக்கும்.
முந்திரி கோட்டைத்தனமாக ஏதேனும் சொல்லி வைத்து அவர்கள் கேட்டது ஒன்று, நீங்கள் தந்த பதில் தேவையற்றதாக இருந்து தேவையில்லாமல் ஒரு சிக்கலுக்குள் சிக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். குடும்ப ரகசியத்தை வெளியிலே சொல்வது என்பது தவறாக அமையக்கூடியதாக இருக்கும். ஏதேனும் குடும்பத்திலும் சரி அல்லது வெளி வட்டாரத்திலும் சரி, வேலை செய்யக்கூடிய இடத்திலும் சரி, உங்களுடைய பேச்சை கட்டுப்பாட்டிற்குள் வைத்திருங்கள். தேவையான விஷயத்தை தேவையான வார்த்தைகளிலே பதில் சொல்லுங்கள். இல்லை என்றால் சின்ன பிரச்சனையை கூட ஊதி பெரிதாக்கி விடக்கூடிய கிரகநிலைகளாக இருக்கின்றது. உடல் நலத்திலே பொறுத்தவரை நிச்சயமாக உங்களுடைய உடற்பயிற்சி தொடர்ந்து மருத்துவம் ஏதேனும் இருந்தால் அந்த மருந்து மாத்திரை சரியான நேரத்தில் உண்பது என்பதே உங்களுக்கு சிறப்பை தருவதாக இருக்கும். மாணவர்களாக இருக்கிறீர்கள் விருச்சிக ராசி அன்பர்கள் என்றால் உங்களுக்கு இந்த நேரத்தில் ஏதேனும் பட்டய படிப்பு, அதாவது டிப்ளமா அல்லது ஒரு தொழில் கல்வி இவற்றிலே ஏதேனும் விருப்பம் இருந்தால் அதை தேர்ந்தெடுத்து படித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலத்திற்கான ஒரு நல்ல செய்தி வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அரசு வேலைக்காக காத்திருக்கக்கூடிய அல்லது அது சார்ந்த விஷயங்களில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு வெற்றி பெறக்கூடிய அளவிற்கு இந்த நேரத்திலே உழைக்கும் போது இந்த வாரத்தில் உங்களுக்கு நிச்சயமாக அதற்கான அனுகூல பலன்கள் வெற்றியாக வரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. உங்களை இப்போது மற்றவர்கள் விரும்பக்கூடிய நிலை, அதனால் தான் சொன்னேன் காதல் எப்படி இருந்தாலும் வெற்றி பெறும், அதை சரியான முறையிலே பயன்படுத்துங்கள் என்று. ஆகையினால் உங்களை விரும்பக்கூடிய நிலையிலே நீங்கள் நினைத்ததை சாதிக்கக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படும். ஆகையினாலே அந்த நிலையை சரியாக பயன்படுத்தி வாழ்க்கையிலே வெற்றியை தொடர்ந்து வெற்றி, அந்த வெற்றியை தக்க வைத்து சரியான ஒரு ஸ்டாண்டர்ட் ஆஃப் லைஃப் அடைவதற்கான தன லாபத்தை பெறுவதற்கு நல்ல முறையிலே முயற்சி செய்யும் போது வெற்றியை தரும். உங்களுடைய குடும்பத்திலே இருப்பவர்களோடு ஏதேனும் ஒரு முரண்பாடு வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளிலே ஏதேனும் ஒரு கோபம் வரக்கூடிய அளவிற்கு நீங்கள் விரும்பத்தகாத நிகழ்வுகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் கூட இருக்கிறது. அவற்றிலிருந்து நீங்கள் எவ்வாறு சமாளித்து வர வேண்டும் என்பதுதான் உங்களுடைய டாஸ்காகவே இருக்கும். சச யோகம் தொடர்ந்து உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முழுக்க இருக்கத்தான் போகிறது. இந்த சசயோகத்திலே இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு உங்களுடைய உழைப்பிற்கு ஏற்ப மிகப்பெரிய உயர்வை சற்று கூடுதலாகவே தரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. ஆகையினால் எந்த ஒரு விஷயத்தையும் நேர்மையோடு செய்யுங்கள். ஒரு வியாபாரத்தில் இருக்கிறீர்கள் என்றால் அதற்கான உரிய ஆவணங்களை சரியாக வைத்திருப்பது, வரி கட்டுவது, சரியான உரிமங்களை லைசன்ஸ் எல்லாம் பெறுவது என்பது சிறப்பை தரும். இந்த வாரத்தில் விபரீத ராஜயோகத்தின் மூலமாக உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் எல்லாம் நிச்சயமாக அமையக்கூடிய அமைப்பை தருகிறது.
உங்களுக்கு வரக்கூடிய லாபம் கையிலே இருப்பாக நீங்கள் வைத்துக் கொள்ளலாம் என்று நினைக்கும் போது அது ஏதேனும் ஒரு வீண் செலவாக மாறக்கூடிய அமைப்பை தருகிறது. ஆகையினால் விரய செலவு என்பதை கூட உங்களுடைய மூலதனத்தை விரிவுபடுத்திக் கொள்வதற்காக செலவு செய்வது, இல்லை என்றால் கையில் இருக்கக்கூடிய பணத்திற்கு தங்கம் வெள்ளி போன்ற நகையை வாங்கி வைப்பது சிறப்பை தரும். உங்களுக்கு ஏற்ற தெய்வம் முருகனை வழிபடுவது மிக சிறப்பாக அமையும். இந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு சனிக்கிழமையும் அனுமன் வழிபாடு செய்வது, எள் கலந்த சாதத்தை நிவேதனமாக வைத்து நீங்களும் உண்டு மற்றவர்களுக்கும் தருவது என்பது சிறப்பை ஏற்படுத்தும். சுகத்திற்காக ஏதேனும் அற்ப சுகத்திற்காக ஒன்று ஏதேனும் சாப்பிட்டால் ருசியாக இருக்கிறது என நினைத்து சாப்பிட்டு உடல்நல கோளாறு ஏற்படுத்திக் கொள்ளாமல் இருப்பது சிறப்பு. ஏதேனும் பிரச்சனைகள் இருக்கிறது என்றால் அந்த பிரச்சனைகள் மேலும் தீவிரமாகாமல் கண்காணித்து எப்படி பிரச்சனைகளிலிருந்து விலகி வர வேண்டும் என்பதை பற்றி யோசிக்கும் போது அதற்கான முடிவுகளை தரக்கூடிய ஒரு அமைப்பான மாதமாக இருக்கிறது. அதன் காரணமாக உங்களுடைய தொழிலிலே ஒரு நன்மை ஏற்படும். விரயம் என்றாலும் கூட சுப விரயமாக மாற்றித் தருவதற்கு குருவினுடைய பார்வை படக்கூடிய நிலைகளிலே உங்களுக்கு அற்புதம் இருக்கிறது. ஆகையினாலே குருவினுடைய பார்வை சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்பு என்பது உங்களுக்கு இருக்கிறது. அதனால் மிகப்பெரிய கவலையெல்லாம் இல்லாமல் உங்களுடைய வேலைகளை திறம்பட விடாமுயற்சியோட செய்வது, அதனோடு கூட சட்ட விதிகளுக்கு உட்பட்டு செய்யும் போது வெற்றி என்பது நிச்சயமாக கிடைக்கக்கூடிய அமைப்பை கிரகநிலைகள் தருகின்றன. இந்த வாரத்தில் வெள்ளிக்கிழமை தை பத்தொன்பது பிப்ரவரி இரண்டு முழு சுப முகூர்த்தமாக இருக்கிறது. ஆகையினாலே அந்த நாளிலே உங்களுக்கு தேவையான எந்த ஒரு நல்ல விஷயத்தையும் துவக்கக்கூடிய அமைப்பு நல்லதாக இருக்கும். வீடு கட்ட வேண்டியதா கட்டலாம், அதற்கான முயற்சியை செய்யுங்கள். அதே போல் பிப்ரவரி நாலு தை இருபத்தி ஒன்று ஞாயிற்றுக்கிழமை, அந்த நாளிலே கடன் அடைப்பதற்கான நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி தரும். தொடர்ந்து ஏதேனும் ஒரு விஷயத்திலே பயம், எது எப்படி ஆகுமோ என்று மனதிலே பயம் சங்கடம் இருந்து கொண்டிருக்கிறது என்றால் அதற்கும் இந்த வாரத்திலே அற்புதமான நாள் ஒன்று வருகிறது. அந்த நாள் தேவ தேவாஷ்டமி என்று சொல்லக்கூடிய நாளாக இருக்கிறது. அது தை இருபது பிப்ரவரி மூன்று சனிக்கிழமை. அந்த நாளிலே பசு நெய்யை மட்டும் உணவாக அருந்தி எல்லா ஜபங்களிலும் சிவ வழிபாடு செய்வது, அருகிலே இருக்கக்கூடிய சிவாலயங்கள் சென்று தரிசனம் கண்டு வரும்போது இந்த அர்த்தாஷ்டம சனியினுடைய நிலையிலே ஏதேனும் கெடுபலங்கள் இருந்தால் அவை முற்றிலும் நீங்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தருவதாக இருக்கிறது. எனது அன்பு நேயர்களே, விருச்சிக ராசி அன்பர்களே, அர்த்தாஷ்டம சனி காலத்திலே உங்களுக்கு நேர்மையோடு நீங்கள் செய்யக்கூடிய எல்லா வேலைகளிலும் ஒன்றுக்கு பல மடங்கு சுகப்படக்கூடிய அளவிற்கு தன லாபம் ஏற்படும். ஆகையினாலே உங்களுடைய வேலைகளை கண்ணும் கருத்துமாக கடமை கண்ணியம் கட்டுப்பாடோடு செய்யும் போது வெற்றிகள் நிச்சயமாக அமையும். எனது அன்பு நேயர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகிறேன். நன்றி.